அடுத்த மூணு மாசத்துக்கு என்னென்ன டீல்லாம் இருக்கு? என் வேலையின் கடமை கேட்பது கேட்டாகிவிட்டது. கணேஷ் ஸ்ரீனிவாசன் லேசான சிரிப்புடன் தன் எக்ஸல் ஷீட்டை ப்ரொஜெக்டரில் ஒளிரச் செய்தான். நாலு பெரிய அக்கவுண்ட்டு, ரெண்டு மில்லியன் டாலர், நைன்டி பர்சன்ட் நம்மளுக்கே கிடைச்சிரும். சொல்லிக் கொண்டிருக்கும் போது செல்போன் அதிர எடுத்து பார்த்தவன் முகம் மாறியது. அதே இறுகிய முகத்துடன் தொடர்ந்தான். கவனம் சிதறியிருப்பதை எங்களால் தெளிவாக உணர முடிந்தது. இரண்டு முறை தவறுதலாக கணக்கிட்டு சொன்னான். ஒரு முறை வாடிக்கையாளரின் பெயரையே மாற்றிவிட்டான். இது நம் கணேஷ் அல்ல. நானும் ஜொனால்டும் தங்கியிருந்த ஹோட்டலின் வரவேற்பறையில் அமர்ந்திருந்தோம். யாரோ வெளியே கத்திக் கொண்டிருப்பதாக அறிந்து ஜொனால்ட் முகம் சுளித்தார். யார் இவன் காட்டு கத்தல் கத்துறான், அதுவும் தமிழ்ல? லேசாக எட்டி பார்த்தவன் வியந்தேன். ஜொனால்ட், அது நம்ம கணேஷ். ஏன் கத்துறான்? தெரியல, வரட்டும் கேட்போம். பத்து நிமிட காட்டு கத்தலின் பின் கணேஷ் ஹோட்டலினுள் நுழைந்தான். எங்களை பார்க்காமல் விடுவிடு என சென்றவனை நான் அழைத்தேன். என்னடா ஒரு மாதிரியா இருக்க? கஸ்டமர் ஆர்டர் கொடுக்க மாட்டேங்கிறானா? அது இல்லை சார், விடுங்க. அட சொன்னா தாம்பா ஏதாச்சும் செய்ய முடியும் என்றார் ஜொனால்ட். சொல்ற மாதிரிலாம் விஷயம் இல்லை சார் என்றவன் இரு நிமிடம் தலைகுனிந்து மௌனமாக இருந்தான். பொண்டாட்டி டைவர்ஸ் கேட்டிருக்கா. ஜொனால்ட் திடுக்கிட்டு போனார். டேய், என்ன உளர்ற? ரெண்டு வருஷம் தானே ஆச்சு. நான் கூட கல்யாணத்துக்கு விருதுநகர் வரைக்கும் வந்திருந்தேனடா. தேதி கூட இந்த மாசம் தானே அதுவும். நான் அவன் திருமணத்துக்கு போகல. ஆனா மணமக்கள் இருவருமே எங்க வீட்டுக்கு வந்திருந்தாங்க. அமைதியான அழகான பொண், மிகவும் இயல்பாகவே இருந்தா. இவங்களுக்குள்ள என்ன அப்படி விரிசல்? என்னடாச்சு என்றேன் மெதுவாக. திடீரென விக்கி விக்கி அழத் தொடங்கினான். யாரும் பார்க்கும் முன் அவனை அழைத்து கொண்டு எனது அறைக்கு விரைந்தோம். இப்ப சொல்லு என்றார் ஜொனால்ட். நான் ரூம் சர்வீஸை அழைத்து மூன்று ஃப்ரெஷ் லைம் சோடா ஆர்டர் செய்து கொண்டிருந்த போது அவன் குரல் விக்கல்களுக்கிடையே ஒலித்தது. நல்லா தான் இருந்தோம் சார். திடீர்னு அவளுக்கு என் மேல சந்தேகம் வந்துருச்சு. என்னமோ நான் போற இடத்துக்கெல்லாம் ஏதோ பொண்ணுங்க சவகாசம் இருக்குன்னு எப்படியோ அவளுக்கு தோணிடுச்சு.
இந்த ஆறு மாசமா ஒவ்வொரு நாளும் மூணு நாலு தடவை ஃபோன் பண்ணுவா. எங்க இருக்க, யார் கூட இருக்கேன்னு தொண தொணப்பு. நானும் பொறுமையா எத்தனை தடவை சொல்ல முடியும், அதுவும் கஸ்டமர் முன்னாடி. அப்புறம் சொல்றேன்னு சொல்ல, அப்படி சொல்லிட வேண்டியதுதானடா நீ. அவளுக்கு இன்னும் சந்தேகமா பலமாயிருச்சு சார். அவ அப்பா கிட்ட அழுது, அவரு ஃபோன் பண்ணி, நான் கத்தி, அவர் எங்கப்பா கிட்ட பேசி, இவர் கத்தி, பெரிய ரணகளம் ஆயிடுச்சு. பெரியவங்களை உங்க கூட கொஞ்ச நாளைக்கு வந்து இருக்க சொல்லு, அவங்களே பார்த்துட்டு அறிவுரை சொல்லட்டும். அதுவும் செஞ்சாச்சு. எங்க அப்பாவால வர முடியாது, அவங்க அப்பாவுக்கு கடை இருக்கு, போட்டுட்டு வர முடியாதுன்னுட்டாரு. அத்தைக்கு தனியாலாம் வர முடியாது, மொழி பிரச்சனை வேற. ஏன் சந்தேகம் வந்துச்சு? கவுன்சிலரை போய் பார்த்தீங்களா? பார்த்தோம் என்றான். கணேஷ் ஃப்ரெஷ் லைம் சோடாவை உறிஞ்சியபடி, ஒரு நாள் என் சட்டை பாக்கெட்ல ஒரு மல்லிப்பூ கிடந்துச்சு சார். அது நம்ம ஆஃபீஸ் பார்ட்டியில டெக்கரேஷன் பண்ணப்போ அதெல்லாம் பண்ணுவோம்ல, அது அப்போ வந்து சட்டையில விழுந்தது. இவ அது யாருன்னா, நான் சும்மா எங்க ஆஃபீஸ் பொண்ணுன்னேன். அதை சீரியஸா சிந்திக்க தொடங்கிட்டா. நீ அதை ஒரு ஜோக்குன்னு விளக்கிட்டியா? சில நேரம் இப்படிதான்டா நாம ஒண்ணு நினைச்சு சொல்லுவோம், புரிஞ்சுக்கிறது வேற மாதிரி ஆயிடும். இதுக்குத்தான் நாம வீட்டிலேயே பேசணுங்கிறது. சும்மா டிவி, லேப்டாப், கஸ்டமர் பேச்சுன்னு இருக்கப்படாது. சொல்லி பார்த்தேன் சார், விக்கினான் அவன். அவ என் நடத்தையே சந்தேகப்பட்டுட்டா. என்னால அதை பொறுக்க முடியல. அவ எப்ப கேட்டாலும் ஏருக்கு மாறா பதில் சொல்லிடுவேன். கழுத என்ன வேணாலும் நினைச்சுக்கிட்டான். டேய், இந்த சந்தேகம் முதல்லலாம் இல்லல்ல என்றார் ஜொனால். இல்ல சார், கவுன்சிலருமே இவளுக்கு மனவியாதி ஒன்றும் இல்லைன்ட்டாரு. இந்த ஒரு சந்தேகம் மட்டும்தான். நானும் ஜொனால்டும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டோம். ஜொனால் கடகடவென சிரித்தார். ஏன் சார் சிரிக்கிறீங்க? அவன் கடுப்பாவது தெரிந்தது. ஜொனால் கண்களில் வழிந்த நீரை துடைத்து கொண்டே, முட்டாக்குமவனே, இதுக்கா டைவர்ஸ் வரைக்கும் போயிட்ட? கேன பயலெல்லாம் இருப்ப போல இருக்கே நீ. சார், நொந்து போயிருக்கேன், ஒழுங்கா பேசுங்க. நான் இடைமறித்தேன். ஜொனால் சொல்றதுல ஒரு உண்மை இருக்கு கணேஷ். இது ஆரோக்கியமான சந்தேகம்னு எடுத்துக்கிட வேண்டியதுதான். ஏன் சார் என்றவன் என்னை நோக்கி உணர்ச்சியோடு கை நீட்டினான். அவ என் நடத்திய சந்தேகிக்கிறா, நீங்க அது ஆரோக்கியங்கிறீங்க. அவங்க அவங்கவுங்களுக்கு வந்தாதான் இது தெரிஞ்சிருக்கும். தம்பி கணேஷ் என்றார் ஜொனால். அவ உன் மேல வச்சிருக்கிற பொசசிவ் காதல் தான் இப்படி ஒரு க தற்கா தற்பாதுகாப்பு இல்லாத ஒரு உணர்ச்சியா வெளிப்படுது.
இன்செக்யூரிட்டின்னு வச்சுக்கோ. எந்த மனைவியுமே தான் கணவன் தனக்கு மட்டுமே இருக்கணும்னு நினைப்பா. அது மாமியார் மருமக சண்டையா வரலாம், எதிர் வீட்டு பொம்பளை கூட கூட வரலாம், அந்த சண்டையா கூட இருக்கலாம். என்ன வேணும்னாலும் ஆகட்டும், அடிப்படையில இந்த காதலின் இன்செக்யூரிட்டி தான். ஆனா இந்த பாதுகாப்பில்லாத உணர்வும் ஆரோக்கியமான இல்லறத்தின் ஒரு கல்லு. சும்மா அதை பிடிச்சு நோண்டிக்கிட்டு இருக்காத, வீடு விழுந்துரும். அதான் விழுந்துடுச்சே சார், இனியும் என்ன விழணும்? விழல தம்பி, உனக்கு இன்னும் புரியல. டே சுதாகர், அந்த ஸ்ரீரங்கம் கதையை சொல்லுடா, எனக்கு முழுசும் ஞாபகம் இல்லை. நான் தொடங்கினேன். ஸ்ரீரங்கத்துல ஒரு விழா உண்டு. நம்பெருமாள் இரவெல்லாம் வேட்டைக்காக உலா போயிட்டு வருவார். திரும்பி வரும்போது அவர் திருமேனியில அங்கங்க கீறல்கள், சிராய்ப்புகள், தடம்லாம் இருக்கும். ரங்கநாயகி தாயார் சந்தேகம் கொண்டு இது அவர் எங்கேயோ போயிட்டு வராருன்னு கோச்சிட்டு கோயில் கதவை சாத்திடுவார். இருவருக்கும் வாக்குவாதம் நடக்கும். கடைசியில நம்மாழ்வார் மத்தியஸ்தத்துக்கு வருவார். பெரியவர் உங்களை பத்தி சொல்றதுனால சம்மதிச்சோம் அப்படின்னு தாயார் பெருமாளை கோயிலுக்குள்ள அழைப்பார். இது மட்டையடி உற்சவம்னு நடக்கும். ஜொனால் இடைமறித்து, கடவுளே கடவுளுக்கே இந்த நிலைன்னா நம்மளை பத்தி நினைச்சு பாருடா. நமக்கு என்ன நம்மாழ்வாரா வந்து எடி இவன் நல்லவன்னு கேட்டியான்னு சொல்லுவாரு, நாமளே சொல்லிக்க வேண்டியதுதான் என்றார். இத பாரு கணேஷ் என்றேன். சந்தேகங்கிறது இணையிலிருந்து சின்ன விலகல், அப்பவே பார்த்து சரி பண்ணலனா பெரிய விரிசலா போயிடும். கொஞ்ச நாள்ல நாம எதை தீவிரமா சந்தேகிச்சோமோ அத உண்மைன்னு நம்பிடுவோம். அப்ப என்ன சாட்சியும் எடுபடாது, உடனே தீர்த்துடணும். அதுக்கு அடிக்கடி நம்பிக்கை ஏற்படுத்துற மாதிரி நடந்துக்கோ. நீ போற ஊருக்கு அவளையும் கூட்டு போ. ரெண்டு நாள் லாட்ஜ்ல போர் அடிக்கும். அப்புறம் ச்சே என்ன வேலைன்னு இந்த ஆள் அலையிறாரு, இதெல்லாம் ஒரு சாப்பாடா, மனுஷன் என்னமா கஷ்டப்படுறாருன்னு அவளுக்கு தெரிஞ்சு போகும். அவனுக்கு ஏதோ புரிந்தது போல் இருந்தான். ஆனாலும் இது இது ஆரோக்கியமானது இல்லை சார். டேய், ஆரோக்கியமானதுதான். திருமங்கையாழ்வார் திருநறையூர்னு ஒரு ஊர்ல பத்தி பக்தி பாடுறாரு. அதுல ஒரு திருமொழியில ஒவ்வொரு பாசுரத்திலையும் ரெண்டு வரி கடவுள், ரெண்டு வரி அந்த ஊர் இயற்கை வளம்னு விரவி வரும். ஒரு பாசுரம் பாரு, கடைசி ரெண்டு வரி இப்படி போகுது. பள்ளி கமல திடைப்பட்ட பகுவாயலவன் முகம் நோக்கி நள்ளியூடும் வயல் சூழ்ந்த நறையூர் நின்ற நம்பியே. ஒரு வயல்ல ரெண்டு நண்டு, ஒன்னு ஆண் மற்றது பெண். ஆண் நண்டுக்கு அலவன்னும் பெண் நண்டுக்கு நள்ளின்னும் தமிழ்ல பெயர் உண்டு.
அலவன் ஒரு நாள் தாமரை மலர் மேல பூந்தப்போ மாலை நேரம் மலர் மூடிடுச்சு. அதோட மகரந்தமெல்லாம் அலவன் மேல படிஞ்சு அடுத்த நாள் புலரியில தாமரை மலர்ந்ததும் அலவன் வெளியே வந்து நள்ளிக்கிட்ட நடந்ததை சொல்ல வந்தது. நள்ளி அலவன் இருக்க இருப்ப பார்த்து ராத்திரி பூரா எவ கூடயோ இருந்துட்டு இப்ப கதையா சொல்றேன்னு ஊடலோட திரும்பி ஓடிருச்சு. இப்படி அழகான வயல் சூழ்ந்த நறையூர் நின்ற நம்பியே எம்பிரானேன்னு பாட்டு போகுது. ஆக இந்த ஊடல் விலங்குலையும் இருக்குன்னு நம்ம எடுத்துக்கிடணும். அதுதான் ஆரோக்கியம் வளம்னு ஆழ்வாரே சொல்றாரு. உன் பொண்டாட்டியும் நீயும் இந்த நாடு தானடா, அப்படித்தான் இருக்கும். அலவன் மாதிரி நம்பெருமாள் மாதிரி பொறுமையா எடுத்து சொல்லிப்பாரு, எல்லாம் சரியாயிடும். இதுக்கெல்லாம் டைவர்ஸ் அது இதுன்னு போகாத. கணேஷுக்கு போன வாரம் குழந்தை பிறந்திருக்கிறது. நள்ளி அவளிடம் திட்டுவாங்க ஏதோ ஒரு அலவன் எங்கோ பிறந்திருப்பான்.